எனக்கு மனசு சரியில்லை, என்ன செய்யறதுனே தெரியல, எல்லாமே எனக்கு பிரச்சனை, இப்படி புலம்புறத பல பேர் நம்ம பார்த்துருக்கோம். தினம் தினம் எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கும், உங்க வாழ்க்கையிலையும் நடந்துட்டு இருக்கும். ஏன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோ. மூணு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்க்கணும். நீங்க சரி, இந்த மனசு ஏன் இப்படி குழம்பிக்கிட்டு இருக்கு, எல்லாமே கவலையா இருக்கு, எதுவுமே செய்ய முடியலன்னா உங்களோட பாஸ்ட் லைஃப், கடந்த காலத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. அதுல துக்கமோ இல்ல வருத்தமோ இல்ல எதையாவது தப்பு பண்ணியிருந்தீங்களோ எல்லா விஷயத்தையும் கடந்து இப்ப நீங்க நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க பாஸ்ட் லைஃப்பை பத்தி. இன்னொருத்தவங்க கூட ரெண்டாவது விஷயத்தையும் இன்னொருத்தவங்களோட ஒப்பிடுறது. என்னோட கூட இருக்கிறான், அவனுக்கு பணம் இருக்கு, கார் இருக்கு, ட்ரெஸ் நல்லா இருக்கு, வீடு இருக்கு, படிப்பு இருக்கு, ஃபாரின்ல வேலை பார்க்கறான், பிசினஸ் வச்சிருக்கிறான், கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு, இப்படி ஒப்பிடு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இது ரெண்டாவது. மூணாவது என்னன்னா, அடுத்து என்ன நடக்க போதோ இல்ல அடுத்தவங்களுக்காண்டி வாழ்ந்துகிட்டே இருக்கிறது. அடுத்தவங்களுக்காண்டி, அடுத்தவங்களுக்கு சந்தோஷம், அடுத்தவங்களுக்கு லைஃப், தன்னை விட்டுட்டு அவங்க நினைச்சிட்டே அவங்களுக்கு வாழ்றது. ஒண்ணு இது ஃபேமிலிக்கு நீங்க பண்றதோட வெளியில இருக்கிற ஆளுக்காண்டி வாழ்றது, இல்ல லவ்வருக்காண்டி வாழும் போது என்ன ஆகும்னா, அவங்க நம்மளை ஏத்துக்கொள்ற வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஏத்துக்கொள்ளாத வரைக்கும் என்ன ஆகும்னா முட்டாளா நம்ம தான் இருப்போம். ஏன்னா நம்ம அவங்களுக்காண்டி வாழ்ந்துட்டு இருப்போம், அவங்களுக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்போம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவங்க லைஃப அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நம்ம தான் ஏமாந்து போன உடைந்து போன மனசுல நின்றுட்டு இருப்போம். இந்த மூணு விஷயங்கள் எல்லாருக்குள்ளேயும் நடக்கும்போது என்ன ஆகும்னா மனசு உடைஞ்சு போய் தினமும் பேசிக்கிட்டு ஒரு விஷயம். ஒண்ணு, ஒரு ஆணா இருந்தாலும் சரி ஒரு பெண்ணா இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். ஆணா இருந்தா வேலையே செய்யாம அவனை பத்தியே பார்க்காம ஒரு கண்ணாடி பார்த்தா அவன் ஒரு தலையே செய்யாம ஒரு ஷேவிங்கே பண்ணாம ட்ரெஸ்ஸிங்கே சரியில்லாம அவன் என்ன செய்யறான் ஏது செய்யறானே தெரியாம லைஃப் ஓட்டிட்டு இருக்கான். ஒரு பெண்ணா இருந்துச்சுன்னா எல்லாம் இருந்தாலும் எங்க போறோம், என்ன பண்றோம், எது படிக்கிறோமா, வேலை செய்யறோமா, வீட்டுல ஒழுங்கா இருக்கிறோமா, சாப்பிட்டோமான்ற தெரியாம சில பேர் இருக்கலாம். இப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கலாம். இல்ல ஒரு எந்த பர்சன் எந்த கேட்டகரி நம்ம எடுத்தாலும், நீங்க என்ன கேட்டகரி இருந்தாலும் இந்த ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டே இருப்போம். மனசு உடஞ்சு போன மாதிரி நம்மளுக்கு ஏண்டா பிறந்தோம், நம்ம தான் இந்த உலகத்திலே கஷ்டப்படுறோம், மித்த எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா எல்லார் வீட்லயும் ஒரு பிரச்சனை, வீட்டுக்கு வீடு ஆசைப்படுன்ற மாதிரி வீட்டுக்கு வீடு யாருக்காவது அங்க இருக்க அத்தனை பேத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அவங்கவுங்க சந்தோஷமா வெளியில வந்துட்டு இருக்கனால தான் அதை ஓவர்டேக் பண்ணி மனசு உடஞ்சு போய் உட்காராம அடுத்து மூவ் ஆன் பண்றதுனால தான் அவங்க லைஃப் போயிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஸ்டேஜ்ல நிக்கிறோம். இன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயத்த பண்ணாம, இன்னைக்கு நம்ம படிக்க வேண்டியது பண்ணாம, வேலைக்கு போக வேண்டியது பண்ணாம, பிசினஸ் இது பண்ணாம, லைஃபுக்கு என்ன தேவையோ அது எதுவுமே பண்ணாம காலத்தை கடத்திக்கிட்டே போகும்போது என்ன ஆகும்னா நம்ம ஹெல்த் வித்தியாசமா மாறும். நம்மளுக்குள்ள தேவையில்லாத அன்வான்டான சில விஷயங்கள்லாம் சேஞ்சஸ் ஆகும்போது அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ்ட் ஆகும்போது நம்ம ஹெல்த் அஃபெக்ட் ஆகுது. ஹெல்த் அஃபெக்ட் ஆகும்போது நம்ம ஒரு வேலை செய்ய முடியாம போவோம். இந்த வேலை செய்ய முடியாதனால நம்ம ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு வருமானத்துக்கு கொண்டு வர்றதுக்கு சில விஷயங்களுக்கு தடங்க ஆகும்போது லைஃப் திருப்பியும் பிரச்சனையில போய் நிற்கும். பிரச்சனையில ஆரம்பிச்சு திருப்பி பிரச்சனையிலே போய் முடியும் போது என்ன ஆகும்னா ஒண்ணு லைஃப் அப்படியே என்ன பண்றோன்னே தெரியாம போயிட்டு இருக்கும். சில பேர் இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சூசைட் பண்ணணும்னு நினைச்சேன், பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்வாங்க. இதுக்கு நீங்க பிறந்திருக்கே வேண்டாம். ஏன்னா நீங்க வந்து இந்த உலகத்துல நீங்க பிறந்து இத்தனை வயசாகி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு ஆனதுக்கு அப்புறம் எவ்வளோ கஷ்டங்களை பார்த்து வந்துட்டீங்க. படிக்கிறது முடியாம கஷ்டப்பட்டு எந்திரிச்சு அசிங்கப்பட்டு எல்லாரும் திட்டு வாங்கி திருப்பி வந்து எந்திரிக்கிறதுக்கு தெரியலன்றதை காண்டி எதை செய்யணும்னு என்ன லைஃப்ல நான் ஜெயிக்கவே முடியல, இருட்டாவே இருக்குன்னு நினைக்கிறதுக்காண்டி நீங்க செய்யறது ஒரு ஒன்றரை நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் கூட உயிரை போய்க்கலாம். ஆனா திருப்பி இந்த உலகத்துக்குள்ள நம்ம இருக்க முடியாது. இந்த அழகான உலகம்குள்ள இருக்க முடியாது. லைஃப் is ஷார்ட்ன்றாங்க. அதுக்குள்ள எவ்வளவு விஷயம் செய்யணும், எவ்வளவு விஷயத்த கத்துக்கணும்ன்றதான் எல்லாரும் சொல்ல வராங்க. நீங்க வந்து இப்ப நானே உங்ககிட்ட இவ்வளவு பேசுறேன்னா நான் கடுகளவு தான் நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு மேல பெரிய விஷயங்கள் இருக்கு, இதுக்கு மேல சொல்லக்கூடிய பெரியவங்க இருக்கிறாங்க, ஒரு ஆசான்கள் இருக்காங்க, உங்களுக்கு மென்டார் இருக்கலாம், உங்க வீட்டுல அப்பா அம்மா கூட என்னையோட பெஸ்டா கூட பேசலாம், அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனா அதை கவனிக்காம நம்ம இந்த வீடியோ பாக்குறோம்னா அப்ப சுத்தி இருக்கிற எந்த விஷயத்தையும் நம்ம ஒழுங்கா கவனிக்கலன்றதான் அர்த்தம். அப்போ நீங்க உங்க லைஃப வந்து முடிக்கணும்னு நினைக்கிற இடத்த யோசிக்காம இந்த செகண்ட் இந்த இடத்துல இருந்து என் லைஃப் எந்திரிக்குது, நான் ஒரு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். லைஃப்ல எந்த மூமெண்ட் வேணா லைஃப்ல யாருக்கு வேணா மாறும். நீங்க இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை நினைச்சிட்டு இருக்கும்போது உங்க லைஃப்ல ஏதாவது புது என்ட்ரி ஆகலாம், ஒரு ரிசல்ட் வரலாம், ஒரு பினான்சியலா உங்களுக்கு ஏதாவது கிடைக்கலாம், ஒரு உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு, குழந்தை ஏதாவது எந்த நேரத்துல ஆகும் உங்களுக்கு ஆகும். குழந்தை பிறக்கிறது, அந்த கன்சீவ் ஆகுறது, பிரெக்னன்சி ஆகுறது யாராலுமே கவனிக்க முடியாது. ஆனா திடீர்னு ஆகுது பாத்தீங்களா, அதே மாதிரி தான் லைஃப்ல எல்லா விஷயத்தையும் ஆகும். நீங்க யோசிக்காத அளவுக்கு மாற்றங்கள் வரும். அது வரத்துக்கு நம்ம இருக்கணும். இருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். என்ன செய்யணும்? நம்மளுக்குள்ள இருக்கிற குப்பைகள், அந்த கழிவு, அந்த தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் சொல்லக்கூடிய அன்வான்டாக சில விஷயங்கள், நீங்க என்ன நினைப்பீங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, என் பாஸ்ட் லைஃப்ல இப்படி பேசிட்டாங்க, இந்த பிரச்சனை அது இது, என் லைஃப்ல என்னோட லவ்வர் விட்டுட்டு போயிட்டா, அவ விட்டுட்டு போயிட்டான், அவன் விட்டுட்டு போயிட்டான், என் ஒய்ஃப் சரியில்லை, என் ஹஸ்பண்ட் சரியில்லை, என் மாமியார் சரியில்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, கூட பிறந்தவங்க சரியில்லை, அக்கா தம்பி பிசினஸ் சரியில்லை, எனக்கு வேலை பார்க்கறது பிடிக்கல, ரோட்ல போக பிடிக்கல, தப்பா எனக்கு எதுவுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படி இப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கிறதோட அடுத்தவங்களை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்டே நிறைய தப்புகள் இருக்கும். அந்த தப்பை நம்ம கவனிச்சோமோன்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை, யாருமே கவனிக்கல. கவனிக்காதனாலதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணம் நிக்குது. முதல்ல நம்மளே மாத்திக்குவோம், நம்ம சந்தோஷமா இருப்போம். நம்ம சொல்ற அத்தனை விஷயத்துல எதெல்லாம் நம்மகிட்ட இருக்கோ வெளியில நம்ம சொன்னது நம்ம ஃபர்ஸ்ட் சேஞ்சஸ் பண்ணிட்டு அடுத்தவங்களை கை காமிக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகும். ஆனா அது அந்த இது மாதிரி நம்ம சுச்சுவேஷன் வந்துட்டோம், நம்ம கையே காமிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம எதை செய்யணும்னு நம்ம மனசு சொல்லணும். அடுத்தவங்களை குற்றம் காமிக்கிறதோட நம்ம சில விஷயங்களை செய்யும் போது நம்ம எல்லாருக்கும் ஒரு மென்டார் ஆறது ஸ்டேஜ்ல நம்ம போகும்போது யாரையும் நீ இதை செய்யற, இந்த கோவம், இது தப்பு அதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க ரூட்ல என்ன செய்யணுமோ காலையில எந்திரிப்பாங்க, அவங்க எல்லா பிராக்டிஸும் பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க, அடுத்த வேலையை பார்ப்பாங்க, ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க. காலையில பார்த்தா அதே சிரிப்பு, சாயந்தரம் பார்த்தா அதே சிரிப்பு, எப்ப கூப்பிட்டாலும் சந்தோஷமா பேசுறதுக்கு இருக்கிறவங்களாம் காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அன்வான்ட் விஷயத்தை தூக்கி போட்டுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா என் லைஃப்ல அன்வான்டா நிறைய கழிவுகள் இருக்கும் போது இதை நான் செய்யலாமா வேண்டாமா, இவங்க நினைப்பாங்களா அவங்க நினைப்பாங்களா நான் யோசிச்சுட்டு இருக்கும் போது அன்வான்டா சில விஷயங்கள் எனக்கு யார் யாரெல்லாம் எனக்கு வந்து கோவப்படுத்துறதோ எனக்கு சில விஷயங்கள் நடக்குதோ அவங்கள பத்தி நினைக்கும் போது சிம்பிளா ஒரு மெத்தட் தான் பண்ணேன். என் கான்டாக்ட்ல இருந்து நம்பரை தூக்கிட்டேன். அவங்கள போய் நான் சண்டையும் போடல, அவங்க கிட்டயும் போய் பேசல. நான் என்னோட விஷயத்தை எடுத்தேன். நான் என்ன பண்ணணும், என் ஐடென்டிட்டி என்ன, எனக்குள்ள என்ன வரும், என்ன செய்யலாம். நம்ம இந்த இடத்துல வந்து காசு பணம் இல்ல, நம்மளுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க, ஏமாத்திட்டாங்க, அப்ப அதையும் விட்டுருவோம். இதுக்கு போராடிட்டு இருக்க அந்த இதுல போய் நம்ம தேவையில்லாம நெகட்டிவா ஆகி நம்மளுக்குள்ள அவங்களுக்குள்ள சண்டை போறதுக்கு பதிலா என் ஐடென்டிட்டியை நம்ம ப்ரூவ் பண்ணுவோன்றதான் எனக்கு எப்பயுமே தோணும். பல நேரத்துல வந்து எனக்குள்ள என்ன ஐடென்டிட்டி இருக்கு, நான் இன்னைக்கு என்ன செய்யணுமோ அந்த இதை செய்வேன். படிக்கும் காலத்துலயும் சரி, வேலை பார்க்கும் போதும் சரி, இப்ப இந்த ஸ்டேஜ்ல இந்த லைஃப்ல மூணு ஸ்டேஜ்லயும் சொல்லி வாழ்க்கையை எட்டு எட்டா பிரிச்செடுக்கும் போது அந்தந்த ஸ்டேஜ்ல எனக்கு பிரச்சனை வரும்போது எனக்கு அந்த நேரத்துல என்ன ஐடென்டிட்டி இருந்துச்சோ அந்த நேரத்துல நான் என்ன செய்யணுமோ என் ஐடென்டிட்டியை மாத்திரம் நான் காமிச்சேன். அந்த இதனால நான் எந்திரிச்சு வரும்போது எனக்குள்ளே ஒரு பூஸ்ட் காமிச்சது. எங்கேயுமே யாருமே நான் தேடல, யார்கிட்டையும் உட்கார்ந்து பேசல. எனக்குள்ளே யோசிக்கும் போது எனக்குள்ளே இந்த தேவையில்லாத அசிங்கம் இவ்வளவு இருக்கா, அப்போ இதை தூக்கி போடுவோம், கோவத்தை தூக்கி போடுவோம், அன்வான்டா பேசுறதை தூக்கி போடுவோம், அடுத்தவங்களுக்கு குறைய சொல்றதை தூக்கி போடுவோம், அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன சரியில்லைன்னு நான் பார்த்தேன். அப்ப இதெல்லாம் என் குட்டியும் சில விஷயங்கள் இருக்கும்போது அதை விட்டுட்டு என் மனசை முதல்ல சாந்தப்படுத்தினேன். சாந்தப்படுத்தி அடுத்து நான் என்ன செய்யலாம்னு ஸ்டெப் எனக்கு கோல் செட் பண்ணேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கோல் செட் பண்ணேன். அதுக்கு என்ன ப்ராசஸோ அதை பண்ணும்போது என் மனசு நிதானமாக ஆகும்போது சைலண்ட்ல போகும்போது என்ன ஆகுதுன்னா எனக்கு எல்லா ஸ்டெப்புமே கரெக்டாக பண்ண முடியுது. சைலண்ட் is பவர்னு சொல்றது நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். லைஃப்ல நான் கடந்த ரெண்டு வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்கேன். பல நேரம் நான் சைலண்டா இருந்து என் லைஃப்ல நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன்றது எனக்கு நானே ஒரு ஆடியன்ஸ் மாதிரி நான் பார்த்து, ரைட்டு இது செய்யறது கரெக்டு, சரி இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, இந்த இடத்துல தப்பு, இப்படி நான் வீடியோ இருந்தாலும் சரி, மித்த எந்த விஷயம் இருந்தாலும் சரி, நான் ட்ரெஸ்ஸிங்ல இருந்தாலும் சரி, என் லைஃப் அப்படிதான் நான் மாற்றும் போது ஃபார் எக்ஸாம்பிள் என் பையனும் என் ஒய்ஃபும் என்னை பார்த்து சொல்லும் போது முன்னாடி இருந்ததோட இப்போ நீங்க மாறி இருக்கிறீங்க, உங்க சேஞ்சஸ் நல்லா தெரியுதுன்னு சொல்றாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸே என் ஒய்ஃபும் என் பையனும் சொல்லும் போது வெளியில பார்க்குற போது எனக்கு ஸ்மைலிங் டெய்லி பார்க்கறது பண்றதும் எல்லாமே நடக்குது. இதுக்கு முன்னாடி நான் கோவப்பட்ட போது, இதுக்கு முன்னாடி கன்ஃபியூஷனா இருக்கும் போது ரோட்லயும் எனக்கு அது மாதிரி தான் நடந்தது. எங்க போனாலும் கரெக்டா பேச முடியாம அவங்க கிட்டயும் சண்டை போடுறது, அவங்களும் என் கூட சண்டை போடுறதா இருந்தது. இது அப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சு. அதை யோசிக்கும் போது ஓ தப்பு இதுன்னும் போது நான் சைலண்ட் ஆகிட்டு இப்ப கடந்த காலங்களா நான் பார்க்கும் போது நானும் சைலண்டா இருக்கேன், ரோட்ல போறவங்களும் நான் எங்க போறேனோ அவங்களும் ஸ்மைலிங் பண்ணி நம்மகிட்ட பேசும்போது சைலண்ட் ஆகுது. இது எங்க நடக்குதுன்னா நம்ம கிட்ட மாற்றம் இருக்கும் போது அந்த மாற்றம் வெளியில நடக்கும். அவங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆனா நம்மளை பார்த்தோன்னு சாந்தமாகற மாதிரியும் நம்ம நடந்துக்கிற முறையில பார்க்கும்போது அந்த இதுதான் எஃபெக்ட், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் தேவைன்றேன். இதை டிராவல் பண்ணுங்க, ஒவ்வொருத்தவங்க இதை டிராவல் பண்ணுங்க. நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்தவங்களுக்கும் சாந்தமா இருக்கும், காமா இருக்கும். என்னை கேட்கறவங்களா ரொம்ப முன்னாடியோட இப்ப சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லும் போது அப்பதான் புரியுது என்னோட இது வந்து மூஞ்சியில அந்த லாங்குவேஜ் தெரியுது. நான் க- சிரிக்கிறேன்னா, கோவப்படுறேன்னா, சந்தோஷமா இருக்கான்னு எல்லாமே அப்சர்வ் ஆகுது. இது பேசிக்கா எல்லாருக்குமே தெரியும், எனக்குமே தெரியும். ஆனா இது வந்து லைவாவே அனுபவிக்கும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி, அந்த எனர்ஜி இன்னும் தோணுது. அப்ப இன்னும் நான் இதை பண்ணணும், இன்னும் அந்த பழைய தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. கோவம் எங்கேயாவது லைட்டா வந்தாலும் ஒய்ஃப்ட்ட சொல்லுவேன், இதை நான் செஞ்சது தப்பு, இதை நான் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லும் போது என் ஒய்ஃபை தான் கிண்டலா சொல்லுவாங்க, அப்பப்ப அண்ணியன் எட்டி பாக்குது அப்படின்வாங்க. அந்த இன்னொரு முகம்ன்றது என்ன நம்ம கிட்ட வருதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து போக்குறதுக்கு நம்ம தான் சால்வ் பண்ணணும், நம்ம தான் அதுக்கு கோ த்ரூ பண்ணணும். லைஃப்ல வந்து அவ்வளவு சீக்கிரத்துல எல்லா விஷயத்துலயும் நம்ம பிறந்ததுலேயே நடந்த சில விஷயங்கள் உடனே மாறாது, அதுக்கு டைம் எடுக்கும். நாற்பத்தெட்டு நாள் எடுக்கும், அடுத்து ஒரு ஆறு மாசம் எடுக்கும், அடுத்து ஒரு வருஷம் எடுக்கும். இந்த பிராக்டிஸ் கண்டினியூவா ரியாலிட்டியா இருந்துச்சுன்னா லைஃப் லாங் டிராவல் ஆயிரும். ஒரு நம்ம வந்து ஒரு ஞானியா ஆறத்துக்கு ஆகுறோமோ இல்லையோ, நல்ல மனுஷனாகவும் எந்த பிரச்சனையும் இல்லாம பாசிட்டிவா எனர்ஜியா நம்ம வாழ்றதுக்கு முதல்ல நம்ம மனசை சாந்தப்படுத்தணும்னா மித்த எல்லாமே நம்மளுக்கு தூக்கி வரும். நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ நம்ம ப்ராசஸ் வந்து கரெக்டா நடக்கும். படிக்கிறவங்களுக்கு கரெக்டா நடக்கும், வேலை பார்க்கறவங்க கரெக்டா இருக்கும், ஒய்ஃபா இருந்தா அவங்க வீட்டுல என்ன செய்யணுமோ கரெக்டா இருக்கும். இது பிசினஸ் பண்றவங்க தான், எந்த நீங்க கேட்டகரியில இருக்கீங்களோ அது உங்களுக்கு ப்ராசஸ் ஆகும். முதல்ல உங்களை யோசிங்க, உங்களுக்குள்ள இந்த மெக்கானிசம் யோசிங்க. தப்பை வந்து அக்செப்ட் பண்ணுங்க. நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் செஞ்சது தப்புன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறனால தான் நம்ம செய்ய முடியுது. யோசிங்க, நீங்க எந்த இடத்துல எந்த நேரத்துல எப்ப பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அக்செப்ட் பண்ணிட்டு மனசை சாந்தப்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக நீங்க ஒரு பாசிட்டிவ் மனுஷனாகவும் நீங்களும் ஒரு எனர்ஜியான பர்சனாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் என்னோட வீடியோ ஏதாவது ஒரு இடத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் ரொம்ப நம்பிக்கைப்படுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.